அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் கைதான ஞானசேகரன் குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவருக்கான தண்டனை விவரங்கள் வரும் திங்கட்கிழமை வெளியிடப்படும் என்று நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்து இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டதால் ஞானசேகரன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். தீர்ப்பை வாசித்த நீதிபதி சுமத்தப்பட்ட 11 குற்றச்சாட்டுகளும் பாதிக்கப்பட்ட பெண் அளித்த சாட்சியம், ஆவணங்கள் மற்றும் தடயவியல் சாட்சிகளின் அடிப்படையில் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி தெரிவித்தார். எனவே ஞானசேகரன் குற்றவாளி என அறிவித்த அவர் தண்டனை விவரங்களை வரும் 2ஆம் தேதி வெளியிடுவதாக கூறியுள்ளார். காவல்துறையின் துரித செயல்பாட்டாலும் நீதிமன்றத்தின் விரைந்த நடவடிக்கையாலும் 5 மாதங்களில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜெயந்தி தெரிவித்தார்.
11 குற்றங்களையும் அவர் அரசு தரப்பு வந்து அதை நிரூபித்து சாட்சியங்கள், ஆவண சாட்சியங்கள் மற்றும் தடய அறிவியல் துறை சாட்சியங்கள் எல்லாத்து மூலையும் இன்றைக்கு அவர் குற்றவாளி அப்படின்னு மாண்புமிகு நீதிமன்றத்தினால இன்றைக்கு கூறப்பட்டுள்ளது. அந்த தண்டனை விவரங்கள் என்ன அப்படிங்கிறத 2ஆம் தேதி வெளியிடப்படும். 2/6 அன்றைக்கு வெளியிடப்படும். ஞானசேகர் வந்து தண்டனையை குறைக்கணும், நான் தான் bread winner of the family அப்படின்னு எல்லாம் சொன்னார். அரசு தரப்பில் அதுக்கு கடுமையான ஆட்சேபம் தெரிவித்து மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கணும்.
குற்றவாளி ஞானசேகரனுக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என நீதிபதியிடம் முறையிட்ட அவரது தரப்பு வழக்கறிஞர் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல் முறையீடு செய்வோம் என்று கூறினார்.
தகவல் எதுவும் கொடுக்கல. சார்ஜ் ஷீட்லையும் யாரையும் அவங்க வந்து சுட்டி காட்டல. இன்னைய தேதிக்கு வந்து நிரூபணம் செய்யப்பட்டு அவருக்கு வந்து ஞானசேகரன் மாத்திரம்தான் வந்து சிங்கிள் அக்யூஸ்டா வந்து காட்டப்பட்டிருக்கிறது. இவர் கூட வேற யாரும் அக்யூஸ்ட் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தால் யாரையும் சுட்டி காட்டப்படவில்லை. அதே மாதிரி போலீஸ் தரப்பும் வேற யாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எதுவும் கொடுக்கல. சார்ஜ் ஷீட்லையும் யாரையும் அவங்க வந்து சுட்டி காட்டலை. இன்னைய தேதிக்கு வந்து நிரூபணம் செய்யப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இது வந்து கீழ்கோர்ட்டோட ஆர்டர் மாத்திரம்தான். ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் மேற்படி இதில் வந்து மேலே அப்பீல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன இருக்குது, சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அப்பீல் பண்ணலாம் இல்லையா என்ன அப்படிங்கிறத யோசிப்போம்.